எல்லா இடத்தையும் பார்த்துட்டு ஃபைனலா வந்து நான் வந்து டிசைட் பண்ணது இங்க தான் போய் பண்ணணும் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணேன்.
அனைவருக்கும் வணக்கம். இம்பிளான்ட் உங்களுக்கு பண்ணவே முடியாது. இம்பிளான்ட் பண்றதுக்கு உங்க தாடையில சுத்தமாவே எலும்பு இல்லை. இம்பிளான்ட் பண்ணலாம், ஆனா வழக்கமான இம்பிளான்ட் பண்ண முடியாது. ஜைகோமா இம்பிளான்ட் தான் உங்களுக்கு பண்ண வேண்டியிருக்கும். ஜைகோமா இம்பிளான்ட்னா தாடை எலும்புல இல்ல, கன்னத்து எலும்புல இருந்து பொருத்துறது. இம்பிளான்ட் வைக்க சுத்தமாவே எலும்பு இல்லை. உங்க வாழ்நாள் முழுக்க கழட்டி மாற்ற பல்செட் மட்டும்தான் நீங்க போட வேண்டியிருக்கும். இந்த மாதிரி உங்களோட மருத்துவர்கள் உங்களை பார்த்து சொல்லியிருக்காங்களா? நமது மருத்துவமனையில இந்த மாதிரி சொன்ன நமது பேஷண்ட் திரு பக்கீர் அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார். சார் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் முதல் முதல்ல நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. சாருக்கு மேல்கீழ் தாடையில எலும்பு ரொம்ப கம்மியா இருந்தது. அதனால நம்ம சாருக்கு வழக்கமா பண்ற இம்பிளான்ட் பொருத்த முடியாது, ஜைகோமா இம்பிளான்ட் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வருடம் நமது மருத்துவமனைக்கு சார் வரல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திரும்பவும் வந்திருந்தாங்க. நம்ம வந்து ஜைகோமா இம்பிளான்ட் இல்லாம கூட நவீன தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்தி நம்ம டைட்டேனியம் பார் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எலும்பு கம்மியா இருந்தாலுமே ஃபிக்ஸடான இம்பிளான்ட்டும் ஃபிக்ஸடான பற்களும் ஒரு வாரத்துல பொறுத்துரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்திருந்தாங்க. நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இம்பிளான்ட் மற்றும் தற்காலிக பிக்சட் பற்கள் சாருக்கு பொருத்தி இருந்தோம். முதல்ல தற்காலிக பற்கள் பொருத்தி இருந்தோம். இப்ப அந்த தற்காலிக பற்களை மாத்திட்டு நீண்ட கால டியூரபிள் பிக்சட் பற்கள் மாத்திருந்தோம். சாரோட அந்த ஒட்டுமொத்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது? நடுவுல தாடை எலும்பு கம்மியா இருந்ததுக்கு சார் வேற எங்கேயும் சிகிச்சைக்காக கேட்டாங்களா? எல்லாமே நம்ம சார் கிட்ட கேட்டுடலாம். சொல்லுங்க சார்.
நான் முதல்ல வந்துட்டு இங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஃபர்ஸ்ட் வந்து இங்க வந்து செக்கப்காக வந்திருந்தேன்.
ம். ம்.
இங்க வந்துட்டு இப்போ போனதுக்கு அப்புறம் வந்துட்டு மற்ற கிளினிக்கள்லையும் வந்து செக் பண்ணேன்.
ம். ம்.
அங்க வந்து அவங்க எல்லாம் சொன்னாங்க வந்து உங்களுக்கு வந்து இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது, உங்களுக்கு பல்லு அவ்வளோதான், எல்லா பல்லையும் எடுத்துட வேண்டியதுதான், டெம்பரரி பல்லு ஒன்றா வந்து வச்சு பார்க்கலாம், கழட்டி மாட்டுற மாதிரினா வச்சு பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் வந்துட்டு அதுக்கு தான் வந்து அந்த ஒன் இயர் வந்து எனக்கு வந்து டைம் எடுத்துச்சு. நான் இங்க இல்லை, வெளிநாட்டுல இருக்கிறதுனால வந்து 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 செக் பண்ணிட்டு போயிருந்தேன் வேற இடங்கள்ல. அது முடியவே முடியாதுன்னாங்க. கடைசியா வந்து மறுபடியும் இங்க வந்தேன். இங்க வந்துட்டு அவங்க டாக்டர்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க வந்து இதுதான் வந்து கடைசி தருணம், ஃபிக்ஸ் பண்றதா இருந்தா நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. உடனே வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு எனக்கு இன்னொன்னும் வந்து பயமும் இருந்துச்சு, எல்லா பல்லையும் எடுத்துட்டு வந்து வலி இருக்குமோ, வேற எந்த பிரச்சனைகள் இருக்குமோ அப்படிங்கிற பயத்தினால வந்து நான் வந்து இந்த ஒன் இயர் வந்து டைம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஃபைனலா வந்து இங்க வரப்போய் வந்து எனக்கு அந்த பயங்கள் போயிடுச்சு. டாக்டரும் வந்து ஃப்ரெண்ட்லியா வந்து பேசியிருந்தாங்க. அதனால வந்து எனக்கு வந்து நல்ல மன தைரியம் வந்ததுனால வந்து இங்க வந்து டெம்பரரியா வந்து இம்ப்ளான்ட் வந்து பண்றதுக்கு வந்து இம்ப்ளான்ட் பண்ணிட்டு வந்து டெம்பரரி பல் பொறுத்ததுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ண பண்ண வந்து அவங்க வந்து எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுனால வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுனால எனக்கு வலி எதுவும் தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. டாக்டரும் மற்ற ஸ்டாஃபும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. நான் வந்து வேற விதமா நான் நினைச்சது வேற, இங்க நடந்தது வேற. அதனால வந்து எனக்கு ரொம்ப சௌகரியமா இருந்துச்சு. பல்லு வந்து இம்பிளான்ட் பல்லு எல்லாத்தையும் எடுத்துட்டு இம்பிளான்ட் வந்து வச்சு டெம்பரரி பல்லு பொருத்துனாங்க. எனக்கு எந்த விதமான வலியோ பயமோ வந்து தெரியல. அவங்க அந்த மாதிரி வந்து நைஸா வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ரெண்டாந்திரம் வந்து ஒன் இயர்ல வந்து இந்த டெம்பரரி பல்லு எடுத்துட்டு வந்து இப்போ வந்து பெர்மனன்ட் பல் வந்து வச்சிருக்காங்க. இது ரீசெக்கப்புக்கு வந்திருக்கேன். இப்பவுமே வந்து எனக்கு வேற எந்த விதமான டிஃபிகல்டிஸும் எதுவுமே தெரியல, ரொம்ப நல்லா இருக்கு. டெம்பரரி பல்லை விட வந்து பெர்மனன்ட் பல்லு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆமா, அதனால எல்லாம் கடிச்சு சாப்பிடுறேன். இப்போ சாப்பாடு எல்லாமே வந்து நல்ல முறையில் சாப்பிடுறேன். அது வந்து ரொம்ப நன்றி இந்த இங்க உள்ள டாக்டர்ஸ்களுக்கும் இங்க உள்ள ஸ்டாஃப்களுக்கும். எனக்கு மெயினா வந்து பயத்தை போக்குனாங்க. அதுவும் இல்லாம வந்து எனக்கு ரொம்ப நாள் வந்து தெரியாம இருந்துச்சு. யூடியூப் மூலியமா தான் உங்களுடைய இது வந்து பார்த்து வந்து இங்க வந்து வந்தேன்.
Okay sir.
அதனால வந்து எனக்கு இப்போ ரொம்ப உதவியா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றி சார், நன்றி.
Thank you.
நீங்க சொன்னது வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு இதுதான் சிகிச்சைன்னு தெரிஞ்சாலுமே அவங்க பல்லு எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. இம்ப்ளான்ட் பண்ணா வலி இருக்குமோ, ஆக்சுவலா வந்து இம்ப்ளான்ட்னாலே வந்து ஃபெயிலியர் ஆயிடும் அப்படின்னு சில பேஷண்ட்டும் சொல்றாங்க, சில மருத்துவர்களுமே சொல்றாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க சார்?
இல்ல, அது வந்துட்டு அஹ் சின்ன சின்ன டாக்டர்ஸ் வந்துட்டு நான் நிறைய டாக்டர்ஸ் வந்து போய் செக்அப் பண்ணியிருக்கேன். அவங்க எல்லாமே வந்துட்டு ஒரு பயத்தை வந்து உருவாக்குறாங்க. நீங்க பல்லு புடுங்கினா வந்து உங்களுக்கு வலி வரும், ஜனி வரும், நீங்க தண்ணி குளிக்க கூடாது, வைக்க கூடாது அப்படின்னாங்க. நான் இங்க வந்து எதுவுமே வந்து நான் ஆஹ், ஒண்ணுமே ஃபீல் பண்ணல. எல்லாமே நல்ல முறையில டெய்லி குளிச்சேன். எனக்கு எந்த விதமான வந்து அசௌகரியமும் கிடைக்க வ- வரல. நல்ல முறையில இருந்துச்சு. மெயினா வந்து பயம் இருந்ததுதான். வெளியே வந்து டாக்டர்ஸ் வந்து சொன்னது வந்து பயம் இருந்துச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க உள்ள டாக்டர்ஸ் வந்து என்னை வந்து ரொம்ப வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாங்க. அதனால தான் இமிடியட்லி வந்து நான் பண்ணேன்.
Okay sir, okay sir. இப்போ இன்னும் சில பேர் பாத்தீங்க அப்படின்னா, நான் யூடியூப்ல பாத்துட்டு வந்தேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆஹ் சில பேர் பேஷண்ட் வந்து யூடியூப்ல பாத்துருப்பாங்க. ஆனா அவங்க குடும்பத்துல உள்ளவங்க வந்து யாராவது எங்கேயாவது யூடியூப்ல சும்மா போட்டிருப்பாங்க, இதை நம்பி போய் சிகிச்சை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஓகே.
நீங்க வந்து நீங்களும் முதல்ல யூடியூப்ல தான் பாத்தீங்க.
ஓகே.
ஆனா இங்க வந்து சிகிச்சை எடுத்துக்கணும்னு நீங்க எந்த விஷயத்தினால நீங்க நம்புனீங்க சார்?
இல்ல, அத வந்து எனக்கு வந்து எனக்கும் இந்த மாதிரி தான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு மற்றவங்க எல்லாம் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் வந்து முடியாது, ஏதோ வந்து அவங்க வந்து சும்மா வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்காக போடுறாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க.
ம்.
நான் அதுக்காகவே வந்து இங்க வந்து ரெண்டு மூணு தடவை வந்து செக்கப் வந்தேன்.
ஓ.
எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நான் இங்க வந்து ட்ரீட்மெண்ட்க்கு ஒத்துக்கிட்டேன். இதுதான் வெளியே வந்துட்டு ஒண்ணு வந்து பேசுறாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு ரொம்ப ஈஸியா முடிஞ்சுச்சு. இவங்க இவங்கள்ட்ட வந்து எல்லா டெக்னாலஜி இருக்கு. நான் கூட வந்து ஊர்ல வந்து இதுக்கு முன்னால வந்து எக்ஸ்ரே மற்ற ஸ்கேனிங் எடுக்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு இடமா வந்து போக வேண்டி இருந்துச்சு. செவன்டி கிலோமீட்டர்லாம் டிரைவ் பண்ணி போய் வந்து எக்ஸ்ரே எடுத்திருக்கேன். இங்க வந்து எல்லாமே அவங்கள்ட்ட வந்து மெஷினரி எல்லாமே வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. எல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் ஸ்டாஃப் வந்து இருக்கிறாங்க. அதனால வந்து எனக்கு வந்து வெரி டிஃபிகல்ட்டிஸ் ஒன்றும் தெரியல.
Okay sir, okay. நிறைய பேர் வந்து பல்லு கட்டினதுக்கு அப்புறம் இது ஏதோ வச்ச பல்லு மாதிரி தெரியுமா, ஆர்டிபிஷியலா தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. உங்களுக்கு இந்த பல்லு எப்படி இருந்தது சார்? நீங்க வெளிநாட்டுல இருக்கேன்னு சொன்னீங்க, அங்க யாரும் இந்த பல்லை பார்த்து எதுவும் சொல்லியிருந்தாங்க சார்?
இல்ல, அதாவது அது வித்தியாசம் எதுவும் தெரியல. அம், அதாவது முதல்ல டெம்பரரி பல்லு இருக்கையில கூட வந்துட்டு லேசா வந்து வித்தியாசங்கள் வந்து தெரிஞ்சிச்சு. இப்போ பெர்மனன்ட் வந்து பல்லு வந்து வச்சதுக்கு அப்புறம் ஒரு டி- வித்தியாசம் தெரியல. எப்படி முன்னால எனக்கு எப்படி பல்லு இருந்துச்சோ அதே ஃபீல் பண்றேன் நான்.
Okay sir, okay. நிறைய பேர் இந்த சிகிச்சையை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஃபைனலா அவங்களுக்கு நம்மளோட யூடியூப் நேயர்களுக்கு என்ன சொல்றீங்க சார்?
அவங்க வந்து மெயினா வந்து இப்போ வந்து சில ஆட்கள்கிட்ட ஃபைனான்சியல் பிரச்சனை இருந்தாலும் சரி, அது வேற விஷயமா இருக்கலாம். ஆனா வந்து நிறைய வந்து ஆட்கள்கிட்ட வந்துட்டு அவங்களுக்கு பயம்தான் மெயின் முக்கிய காரணமா இருக்கு. அந்த முக்கிய பயம் வந்துட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் உடனே வந்து அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு ரெடியா தான் இருப்பாங்க.
ம்.
என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அதை தான் நான் பாக்குறேன். அது வந்து நானுமே அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து டாக்டர்ஸ் கொடுத்த தைரியமும் மற்ற ஸ்டாஃபோட வந்துட்டு ஃப்ரெண்ட்லியா நடந்தது வந்து எனக்கு வந்து ரொம்ப மன தைரியத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இமீடியட்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
Okay sir, okay.
Okay, ரொம்ப நன்றி சார். ரொம்ப அழகா வந்து உங்களோட அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க.
Thank you very much.
நீங்க பண்ணது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ரொம்ப நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you.